பிறக்கும் பொழுது கொடு வந்ததில்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் பொழுது கொடு போவதில்லை. இடை நடுவில் குறிக்கும் இச்செல்வம் சிவன் தந்ததென்று கொடுக்கறியாது இறக்குங் குலாமருக்கு என் சொல்லுவேன் கச்சி ஏகம்பனே. இந்த மண்ணில் நாம் பிறக்கும் பொழுது எதுவுமே கொண்டு வரவில்லை. அதேபோல் இங்கிருந்து போகும்போதும், அதாவது இறக்கும்போதும் நாம் எதுவும் கொண்டு போவதும் இல்லை. இங்கே நமக்கு நிரந்தரம் என்று குறிக்கும் நிரந்தரமற்ற செல்வங்களெல்லாம் என்றும் நிரந்தரமாய் விளங்கும் அப்பன் ஈசன் செல்வமே என்றும் அவன் நமக்கு தந்ததுதான் என்றும் அறியாது அச்செல்வத்தை ஏழை எளியோர்க்கு கொடுத்து வாழாமல் இறந்து போகும் குலாமரை, அதாவது செல்வத்திற்கு அடிமையான கருமிகளை பார்த்து நான் என்னவென்று சொல்வேன் கச்சி ஏகம்பனே. பட்டினத்தடிகள். செல்வம் படைத்தவர்கள் பிறருக்கு ஈயாமல் வீட்டில் பூட்டி வைத்த பணமும் இடுகாட்டில் புதைத்து வைத்த பிணமும் யாருக்குமே உதவாது ஈசனே. ஓம் சிவாய நம.